அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக ஆர்டிஐயில் கேட்கப்பட்ட அந்த பதில்கள், சிஎம் செல் மூலமாக கேட்கப்பட்ட பதில்கள், இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸாக நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஒரு பிடிஎஃப் ஆனது, ஒரு இமேஜ் ஆனது எல்லாருக்கும் இப்போ போயிருக்கும். பரவாயில்ல, எல்லா குரூப்லேயுமே இது அவங்க பண்ணியிருப்பாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சிஎம் செல் மூலமாக டிஎன்பிஎஸ்சிலேருந்து பெறப்பட்ட ஒரு அறிவிக்கை. ஸோ இது வந்து நம்ம வந்து நமக்கு முதலே நமக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம இது வந்து நம்ம செக் பண்ணி தான் வீடியோ போடணும், இது ப்ரூஃபா அப்படின்னு செக் பண்ணணும் இல்லையா? ஸோ செக் பண்ணும்போது இது வந்து நம்ம இது உண்மையிலே வந்து சிஎம் செல் மூலமாக கேட்ட ஒரு அறிவிப்பு தான் அப்படின்னு நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணவங்க நமக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இதில் மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இது யார் சொல்கிறாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி, அதாவது நம்ம சிஎம் செல்லிருந்து சிஎம் செல்லுடைய சிஎம் செல் மூலமாக பெறப்பட்ட மனுவுக்கு டிஎன்பிஎஸ்சி வந்து ரிப்ளை பண்ணுறாங்க. அவங்க என்ன அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிஎம் செல் மூலமாக பெறப்பட்ட இந்த மனுக்களை மனுவோட தொழில்நுட்ப கல்வி மாணவர்களுக்கு பிஎஸ்டிஎம் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு தொடர்பாக. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கு தேவையான கல்வி தகுதி தமிழில் படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இருபது சதவீதம் வந்து இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு ரூல் இருக்குது பிஎஸ்டிஎம்மில். உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும் அவசியம் இல்லை. ஸோ அந்த பிஎஸ்டிஎம் வந்து பிஇயில் பிஇயில் இருக்குது, ஐடிஐயில் இப்போ வாங்கிட்டாங்க, ஆனால் டிப்ளமோவுக்கு இல்லை. ஸோ வந்து தொழில்நுட்ப கல்வின்னு சொல்லக்கூடிய ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ இந்த படிப்புகளில் ஐடிஐயில் வந்து பிஎஸ்டிஎம் இருக்குது, அது இப்போ தான் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய பிஇலையும் இன்ஜினியரிங் மாணவர்கள் என்ன இருக்காங்கன்னா அவங்களுக்கும் பிஎஸ்டிஎம் இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் டிப்ளமோவுக்கு மட்டும் பிஎஸ்டிஎம் இல்லை. நம்மளோட பல வீடியோ போட்டிருந்தோம், நீங்கள் வந்து பிஎஸ்டிஎம் கேட்டு வாங்குங்க, செய்யுங்க, போங்கன்னு. இப்படியெல்லாம் எப்படிலாம் வாங்கலாம்னு நம்ம டிப்ளமோவுக்கு எப்படிலாம் பிஎஸ்டிஎம் கேட்டு வாங்கலாம்னு நம்ம பல முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் சொல்லி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இப்போ அந்த டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம் தொடர்பாக இவர் கேட்குறாரு. கேட்டதுக்கு அவங்க ரிப்ளை என்ன இருக்குது அப்படின்னா, இது குறித்து தெரிவிக்கப்படுவதாவது, தேர்வாணையம் வெளியிடும் அறிவிக்கைகள் ஒவ்வொரு துறையின் சிறப்பு விதிகள் மற்றும் சட்டங்களின் அடிப்படையில் உருவாக்கப்படுகிறது என்பதால் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை வைத்து அறிவிக்கை வெளியிட முடியாது என்பதால் இது இது தொடர்பாக அரசிடமிருந்து அரசாணை அல்லது சட்ட திருத்தம் வெளியிட்டால் மட்டுமே தொழில்நுட்ப கல்வி மாணவர்களுக்கு தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான முன்னுரிமை அடிப்படையில் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு பரிசீலனை செய்யப்படும் என்ற விவரம் தெரிவிக்கப்படுகிறது. அப்போ என்ன அர்த்தம்னா, அப்போ என்ன போட்டிருக்காங்க அவங்க, நீதிமன்ற தீர்ப்பை வைத்து அறிவிக்கை வெளியிட முடியாது அப்படின்னா நீதிமன்றம் என்ன தீர்ப்பு விட்டுச்சு? தொழில்நுட்ப கல்வி அப்படிங்கிறது டிப்ளமோவுக்கு நீதிமன்ற தீர்ப்பில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, நம்மளுடைய motor vehicle inspector grade grade two அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு பிஎஸ்டிஎம் வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர்டிங் இருக்குது. நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் அதில். ஸோ அதை நம்ம எடுத்துக்கலாம். தமிழில் தேர்வு எழுதுகிறாங்க இல்லையா, தமிழில் தேர்வு எழுதுகிறாங்க, தமிழில் படிக்கிறாங்க. ஸோ அதை அதை கருத்தில் கொள்ளலாம், பிஎஸ்டிஎம்முக்கு அதை ஒரு இதாக எடுத்துக்கலாம் அப்படின்னு அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்குது. Motor vehicle inspector grade two அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் நம்ம வீடியோவை போட்டிருக்கோம். அதில் வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் பல பிரிவுகளில் வழக்கு போட்டிருக்காங்க. அதில் ஒரு வழக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டவுட் என்னென்னா பிஎஸ்டிஎம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழில் எக்ஸாம் எழுதுகிறாங்க, தமிழில் படிக்கிறாங்க, ஸோ தமிழில் பிஎஸ்டிஎம் வழங்கலாம், அதை வந்து அரசு பரிசீலிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த தீர்ப்பை வச்சு தான் இவங்க இவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் அது ஆனால் கவர்மெண்ட் டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீதிமன்ற தீர்ப்பு சொல்ல முடியாது, கவர்மெண்ட் வந்து ஒரு ஜீவோ வெளியிட்டாங்களாலோ இல்லை வந்து ஏதாவது ஒரு சட்ட திருத்தம் பண்ணாங்களா நான் கொடுப்போங்கிறாங்க. அப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு ஆணை வெளியிடணும், அரசாணை, டிப்ளமோ படித்த மாணவர்களுக்கு தமிழ் வழி கல்வியில் இடஒதுக்கீடு வாங்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அது வந்து ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு தீர்ப்பு வழங்க முடியாது. ஸோ அதனால் வந்து இந்த தீர்ப்பு அடிப்படையில் கவர்மெண்ட்டு ஒரு ஜீவோ வெளியிட்டாங்க அப்படின்னா அதை வச்சு வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி. ஆக என்ன ஆக என்ன கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம் கிடையாதுங்க மாதிரி தான் சொல்ல வராங்க அவங்க. ஆனால் அது எப்படி தராமல் இருக்க முடியும் அப்படின்னு தான் அந்த மாணவர்கள் கேட்குறாங்க. ஸோ இந்த பிஎஸ்டிஎம் வாங்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் வந்து ஜிஓ புதுசாக வந்து ரைஸ் பண்ணணும். இந்த மாதிரி டிப்ளமோ மாணவர்களுக்கு டிப்ளமோ அரசு எப்படி ஐடியில் வெளியிட்டாங்களே, ஐடிஐயில் அரசு தொழில்நுட்ப பயிற்சி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிஎஸ்டிஎம் கொடுத்தாங்களோ அதே மாதிரி டிப்ளமோவிலையும் அப்படியே கொண்டு வரணும். இல்லை ஓவராலாக வந்து டிப்ளமோ முடித்தவங்க முடித்தவங்களுக்கு பிஎஸ்டிஎம் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சர்வேயரு, JDO இந்த மாதிரி பல பிரிவுகளில் அவங்களுக்கும் ஒரு இது இட கிடைக்கும். ஸோ அதை முடிவு பண்ண வேண்டியது கவர்மெண்ட்டு தான். ஆனால் இந்த மேட்ரை வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது நமக்கு நம்மளுடைய நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து அது உள்ள இதுக்கு அர்த்தம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.